இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் தமிழ்நாட்டில் இன்று முதல் 5 நாட்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. அதோடு மே மாதம் 20ஆம் தேதி அதிதீவிர கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கிறது. இதனால் அடுத்த 5 நாட்களில் தமிழ்நாட்டில் மழை வெளுத்து வாங்கப் போகிறது. தமிழ்நாட்டில் ஆரஞ்சு அலர்ட் விடப்பட்டுள்ள தினத்தில் 115 முதல் 204 மில்லிமீட்டர் வரையிலான மழைக்கு வாய்ப்புள்ளது. அதோடு மழை வெள்ளத்தால் சாலை போக்குவரத்து, ரயில் போக்குவரத்து, விமான போக்குவரத்தும் பாதிக்கப்படலாம். அதோடு மின்சார விநியோகத்திலும் இடையூறு ஏற்படலாம். இதில் மே மாதம் 20ஆம் தேதி தமிழகத்தில் அதிதீவிர கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கிறது. ரெட் அலர்ட் காரணமாக மே 20ஆம் தேதி தமிழகத்தில் பல இடங்களில் 50 கிலோமீட்டர் வேகம் வரை தரைக்காற்று வீசும் என்றும் அதிக கனமழை பெய்யும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் அனைத்து வகையான போக்குவரத்து பாதிப்பு மற்றும் மின்சார விநியோகத்தில் பாதிப்பும் ஏற்படுத்தலாம் எனவும், அது மட்டுமின்றி உயிரிழப்புகளையும் கூட ஏற்படுத்த வாய்ப்புள்ளது எனவும், இதனால் ரெட் அலர்ட் காரணமாக தமிழகத்தில் தேவையான முன்னேற்பாடுகளை அரசு மேற்கொள்ள தயாராகி வருகிறது. குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தென்காசி, விருதுநகர், நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், கரூர், திருச்சி, தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, தேனி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் உள்ளிட்ட 26 மாவட்ட ஆட்சியர்களுக்கு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை ஆணையர் அவசரமாக கடிதம் ஒன்றையும் அனுப்பியிருக்கிறார். இதில் நிலையான வழிகாட்டு நெறிமுறைகளின்படி கனமழையை எதிர்கொள்ள தயார் நிலையில் இருக்க வேண்டும் எனவும் தமிழ்நாடு அரசு அதில் வலியுறுத்தியும் உள்ளது.